வந்து இப்போ நீலம் சார்ந்த இந்த டீம் வந்து எனக்கு சினிமானா என்னன்னு முதல்ல எல்லாமே ஏபிசிடின்னு சொல்லி கொடுத்ததே இந்த டீம் தான். அதுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆஹ் எனக்கு இந்த இடத்துல இயக்குனராக நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பளித்த லேர்ன் டீச் சாய் தேவானந்த் சாருக்கு மிகப்பெரிய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் அதியன் தோழர் வந்து அவர் புக்கு படிச்சதுலேருந்து நான் மிகப்பெரிய ஃபேன் அவருக்கு. குண்டு படமும் யாருமே யோசிக்காதெல்லாம் யோசிக்கிறார். கிட்டத்தட்ட எப்படி சொல்லணும்னா, ஆஹ் ஒரு கூரை கடியில நம்மளாம் பயங்கரமா சண்டை போட்டுன்னு இருக்கோம். நம்ம என்னென்னவோ ரீசன் சொல்லி அடிச்சுக்கிறோம், பயங்கரமா பிறந்துக்கிறோம். ஆனா அந்த கூரைக்கு மேல யாருமே போய் என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்ததே கிடையாது. கூரைக்கு மேல ஒரு சிலர் என்னதான் இருக்குன்னு அதியன் தோழர் மாதிரி ஒரு சில ஆட்கள் கூரைக்கு மேல போய் பார்த்தா எவனோ ஒருத்தன் கயிறு கட்டி நம்ம சண்டை போட வச்சுனே இருக்கான். அந்த கூரைக்கு மேல இருக்கிறவனை பத்தின ஒரு படம் தான் இந்த தண்டகாரண்யம். ஒரு பவர் பாலிடிக்ஸ் பத்தின படம். ஆஹ் நீங்க இ- இந்த மாதிரிலாம் சொன்னாலே கொஞ்சம் ஐயோ இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ரெட் ஃபிளாகா அந்த சில படங்களை நீங்க தவிர்த்துறீங்க. அதை கூட அப்படியே ஓரமா வச்சுட்டு ஒரு ஃபிலிமாவே இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் பயங்கர எங்கேஜிங்கான ஒரு படத்தை நான் வந்து பார்த்தேன். ஆஹ் இது வந்து ஒரு பயங்கர ஒரு நான் க- இது நீங்க என்ன கருத்துக்கள் சொன்னாலும் இதை நீங்க ஒரு சினிமா லவரா பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு கமர்ஷியல் ஃபிலிமா தான் இருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற எல்லாமே இந்த படத்துக்குள்ள இருக்கு. நடிகர்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. ஸ்பெஷலி வந்து கலை ப்ரோ டார்லிங் பயங்கரமான ஒரு நடிப்பு. மெட்ராஸ்ல அன்புக்கு வந்து அவர் எப்படி அந்த கேரக்டர் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அந்த மாதிரி இந்த படத்துல வந்து அவ்வளோ பிரில்லியண்டா நடிச்சிருந்தாரு. ஆஹ் இதுக்கு மேல அவர் வந்து எப்படி உங்களுக்குலாம் பயங்கரமான நடிப்பு வெளிப்படுத்தணும்னு தெரியல. அவர் இன்னும் தமிழ் சினிமா ஒரு பயங்கரமா யூஸ் பண்ணணுன்ட்டு நான் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய மிகப்பெரிய இயக்குநர்கள்லாம் வேண்டுகோளா வைக்கிறேன். ஆஹ் ஒரு தினேஷ் ப்ரோ, நான் இப்போ கூட அவர்கிட்ட இன்ஸ்டாகிராமில் ஒரு இமேஜ் காட்டியிருந்தேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து என்னோட மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தேன். இந்த படத்துல வந்து அந்த கடைசியில ஒரு ஷாட் அவர் வந்து பயங்கர அவ்வளோ மாசா அவ்வளோ சூப்பரா இருந்தாரு. ஆஹ் இந்த படத்தோட மிகப்பெரிய தூணா வந்து நான் பார்க்கறது ஜஸ்டின் பிரபாகரன் அவர் தான். அந்த இசை வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆஹ் தயவு செஞ்சு எந்த காரணமும் சொல்லி இந்த படத்தை தேட்டர்ல இருந்து பார்க்காம விட்டுறாதீங்க. தேட்டருக்கு இந்த படத்துக்கு போங்க. தேட்டர்ல பார்த்து சக்சஸ் பண்ணாதான் இன்னும் நிறைய இந்த மாதிரி படங்கள் வரும். ஆஹ் ந- நிறைய இயக்குனர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். என்ன மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி மேடை ஏற முடியும். ஸோ தயவு செஞ்சு இந்த படத்தை தேட்டர்ல பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி.
நன்றி பாரி, thank you so much.
Okay, so அடுத்து வந்து யாரை கூப்பிட போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு மனிதர் வந்து தன்னோட குழந்தைங்களுக்கு வந்து பேர் வச்சுதான் வந்து பார்த்திருப்போம். ஆனா வந்து தன்னோட துணைவியாருக்கும் வந்து பேர் வச்சு அவரோட பெயருக்கு பின்னாடி அவங்களையும் வந்து ஒர்க் வச்சு ஒரு காதல் மன்னனா இருக்கக்கூடிய நம்மளோட அதியன் அண்ணாவை வந்து அன்போடு மேடை அழைக்கிறோம்.
காதல் மன்னன் அதியன் ஆதிரை அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இல்ல, ஏன் காதல் மன்னன் சொல்றேன்னா, ஒரு காதல் மன்னனால மட்டும்தான் ஒரு காதலான அழகான ஒரு படம் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்க முடியும். அண்ணா ப்ளீஸ்.
ஏன் லிஸ்ட் பெருசா இருக்கு?
இல்ல இல்ல.
பிரிந்தவர் கொஞ்சம் சேர்ந்திடும் போது ரொம்ப எமோஷனா இருக்கு. அழுதால் கொஞ்சம் நிம்மதின்ற மாதிரி தான் நீண்ட நெடிய ஒரு போராட்டத்தின் அடிப்படையில் நம்ம வந்து நிற்கிறோம். என்னுடைய உயரம்ன்றது வந்து பா ரஞ்சித்தை நீக்கிவிட்டால் நான் வந்து ஒரு ஜீரோ. என்னுடைய வழி எல்லாத்தையுமே அவர் பார்த்துருக்கிறாரு. அதே மாதிரி வந்து என் ஒய்ஃபுக்கு தெரியும், என்னுடைய உதவி இயக்குநருக்கு தெரியும். நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இது நேர்மையாக சொல்கிறேன், பா ரஞ்சித்ன்ற பேரை ஒரு பத்து முறையாக சொல்லுவேன். என் ஒய்ஃப் வந்து நீ வந்து ரொம்ப அதிகமாக பேசணும்னு ஒரு நாள் சொல்லி பல முறை சொல்லி நான் நடுராத்திரி ஒரு மணிக்கெல்லாம் சண்டை போட்டு வந்திருக்கிறேன். அவர் அந்த அளவுக்கு நான் அவர் மீது வந்து பெரும் காதலாக இருக்கிறதுக்கு என்ன காரணம், நான் ஏற்றுக்கொண்ட அரசியலை பேசுவதற்கு ஒரு அப்பன் தான் பிள்ளையை வச்சிருக்கிற மாதிரி தான் அவருடைய இது. எனக்கு அந்த எப்பவுமே நான் ஒரு ஒரு குண்டுக்கு பிறகு கொரோனா வந்துச்சு. குண்டு வந்து பெரிய வெற்றி பெற்றது, வருமானமாகவும் நீளத்துக்கு நல்ல வசதி கொடுத்து, விமர்சன ரீதியாகவும் பாராட்டு பெற்றது, நிறைய விருதுகளும் கொடுத்தது. ஆனா உடனே எனக்கு பெரிய ஹீரோக்கள் நிறைய பேர் வந்து கதை கேட்டாங்க. ஆனா நான் கதை ரெடி பண்ணிட்டு போறதுக்கு முன்னே வந்து கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்த பிறகு மறுபடியும் ஒரு இரண்டாண்டு காலம் என்னுடைய போராட்டம் வந்தது. அவர் நிறைய பேர்கிட்ட வந்து அதிகருக்கு வந்து பட வாய்ப்பு சீக்கிரம் ஏன் ஒரு நல்ல படம் கொடுத்துட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லிட்டே இருப்பாங்க. தமிழ் பிரபா கூட என்கிட்ட வந்து ஒரு முறை சொன்னா ரொம்ப வருத்தப்படுறாரு, உங்க படம் ஏன் வந்து நல்ல கதை இருக்கு ஏன் அப்படின்னு மிஸ் ஆகுது அப்படின்னு. கல்யாணம் அப்படிதான் கொஞ்சம் கடைசி நேரத்துல இதா இருந்தது. அதுக்கு பிறகு வந்து நான் ஒரு ஹீரோவுக்கு கதை சொல்ல போனேன். ஆஹ் கதை சொல்ல போகும்போது அவர் இருந்தாலே நான் வந்து நமக்கு பேசவும் வராது, நமக்கு எழுதுறதுக்கு நம்ம ஷூட்டிங் அதை தவிர்த்துருவேன். ஒரு நாள் வந்து லீலா பிரஸ்க்கு வந்து கதை சொல்ல போனேன். அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பேன் இண்டியா ஒரு ஹீரோ அவர். திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி நானும் வரேன் உன் கூட அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்பவே தெரிஞ்சிச்சு இந்த கதை வந்து நம்ம எப்படி சொல்றது அப்படின்றது வந்து ரொம்ப குழப்பமா இருந்தது. ஆஹ் அவன் ரெண்டு பேரும் போகும்போது ஓஎஸ் கார்டனில் வந்து ஒரு பெரிய பொக்கே, ஒரு ஒரு குட்டி குழந்தை மாதிரி ஒரு பெரிய பொக்கே வாங்கிட்டு வந்திருந்தாரு. நான் போயிட்டு அந்த கதை சொல்றேன், குறுக்க வந்து அவரு கதை சொல்றாரு, இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஆஹ் ஏன்னா ஏதோ ஒரு வகையில வந்து இவங்க வந்து ஒரு படம் பண்ணிடணும், இவங்க எப்படியாவது வந்துடணும் அப்படின்ற ஒரு இதுதான். என்னை இரும்பு கடையில எந்த அழுக்கு சட்டையோட என்னை எப்படி ஈர்த்துன்னு வந்து ஆஹ் என்னை வந்து ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆஹ் எனக்கு அப்பனுக்கு அப்பன், மச்சானுக்கு மச்சான், அண்ணனுக்கு அண்ணன், எல்லாமே என்னுடைய உறவா இருக்கும். ஆனா கருத்தியலா நான் எவ்வளவு அவரோட வந்து சண்டை போட்டுக்கினா கூட என்னை என்னைக்குமே நான் என்னுடைய பா என்னுடைய பாதுகாப்பு என்பது பா ரஞ்சித்தினுடைய பார்வை வரை தான். அதுதான் என்னுடைய உண்மையான களம்ன்றது எனக்கு தெரியும். அதை அந்த அன்பிலிருந்து தான் அது. அப்புறம் அந்த கதை சொல்லிட்டு இருக்கும்போது இவர் குறுக்கு குறுக்க வந்து சொல்லிட்டே இருப்பாரு. அப்புறம் நான் கொஞ்சம் சொல்லுவோம், இல்லை சார் இந்த இடத்த இப்படி நீ விட்டுட்டுறா, இந்த இடத்த நீ இப்படி சொல்றா அப்படின்னு சொல்லுவார்.
அப்புறம் அந்த கதையை கேட்டு அவர் வந்து கொஞ்சம் பயம் இருந்து பயம் இருந்தது அவருக்கு. ஆனால் கதை சூப்பராக இருக்குது, ஆனால் நான் எப்படி அப்படின்றது அவருடைய பிறப்பின் அடிப்படையில் இருந்து இந்த கதையை நான் பண்ணால் பிரச்சனையாக இருக்குன்ற ஒரு டோனுக்குள்ளே இருந்தது. லீலா பேலஸ்ல வந்து கிளம்பி ரெண்டு பேரும் ஜெமினி பிரிட்ஜ் வரைக்கும் காரில் அவரும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை, நானும் பேசவே இல்லை. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் வளர்த்துருக்கிறாரு, அவருடைய பிள்ளையா நம்ம வந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறோம், ஜெயிச்சிருக்கிறோம். மறுபடியும் போயிட்டு நம்ம அவரை வந்து, ஏன்னா ரஜினி சாரோட அவர் ரெண்டு படம் பண்ணியிருக்காரு, எந்த டைரக்டருக்கும் இல்லாத ஒரு கெத்து, எதுவுமே அவருடைய சுயமரியாதை வந்து எங்களையும் வளர்ப்பாரு. ரஜினி சாரே சொன்னாரு, அவங்க அசிஸ்டன்ட் யாருமே என்கிட்ட ஒரு யாருமே என்னை கண்டுக்கவே மாட்டாங்கன்ற அளவுக்கு நாங்கள் அரசியலாக அவ்வளோ தெளிவாக எங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் தான் செய்வோம், அப்படிதான் எங்களை வளர்த்துருந்தாரு. எனக்காக வந்து அவர் வந்து அந்த இடத்த வந்து இறங்கி இவ்வளோ தூரம் வந்து அவர் வந்து குறுக்க குறுக்க அந்த கதைக்கு பேசுறது வந்து நம்ம தான் அந்த இடத்துக்கு வந்து அவரை வந்து நம்ம இறக்கி வச்சுட்டோமோ, நம்மளால தானே இவர் இப்படி இறங்கி வந்து பேசுறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு எமோஷனலாக இருந்தது. சரி, நான் எனக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நான் போயிட்டு அவர்கிட்ட என் பக்கத்து சீட்டில் உட்காந்துருந்தார். நான் சொன்னேன், தோழர் என்னால் தான் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ உங்களுடைய இடத்துல இருந்து இறங்கி வந்து நீங்கள் கேட்டீங்க, எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்வாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், உனக்காக தான்டா நான் எனக்குன்னு கேட்டால் தான்டா எனக்கு நான் யோசிப்பேன், உனக்காக தான் நான் என்ன வேணாலும் வந்து இறங்கி வருவேன், அதெல்லாம் நீ யோசிக்கக்கூடாது அப்படின்னு. இந்த படம் எடுக்கும்போது நிறைய சிக்கல் இருந்தது. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு காடு, இந்த கதை வந்து சொல்லப்போனால் இந்த படம் இடையில வந்து தெலுங்குல வந்து ரீமேக் கேட்குறாங்க. படம் பார்த்துட்டு வந்த அந்த பிலிம் சேம்பருடைய தலைவர் வந்து வெளில வந்து சாமிஜி இருந்தார், சாமிஜி தான் சாட்சி. வெளில வந்த உடனே அவர் கேட்டாரு, இந்த படம் வந்து சென்சார் ஆயிடுச்சான்னு கேட்டார். சென்சார் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அப்போ மனிதர்கள் இன்னும் உயிரோட இருக்கிறாங்க, இன்னும் மனிதம் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு படத்தை ஒரு ப்ரொடியூசர் வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து எவ்வளவு துணிச்சல் இருக்கணும், அந்த படத்தை எப்படி நீங்க வந்து கொண்டு அவ்வளோ அழகா இருக்கு இந்த படம், நாங்கள் தெலுங்குல நாங்கள் அதை பண்ண போறோம் அந்த படத்தை அப்படி நான் சொல்லும்போது அப்போ என் மீது அவர் வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து என்னன்றது அதுதான் அதை நான் சரியாக இந்த படத்துல வந்து நான் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த படம் ஒரு வாரமா எல்லா இயக்குநர்கள் சமூகம் சார்ந்து தொடர்ந்து மக்கள் மீது அன்பு கொண்டவர்கள் எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவங்க பார்க்குறவங்க எல்லாருமே இந்த படத்தை பாராட்டும் போது கரெக்டாக அவருடைய நம்பிக்கை நான் சரி செய்திருக்கிறேன் அப்படின்னு தான் நம்புறேன். அதே வகையில வந்து இப்போ நீளம் வந்து ஒரு என்னுடைய நான் வந்து இந்த குண்டு ஆரம்பிக்கும் போது என்கிட்ட சொன்னார், தண்டகாரண்யம் ஆரம்பிக்கும் சொன்னார், இதில் வந்து நீ ரெண்டு கேமரா ஏன் வைக்கிற, அது வைக்கிற, இந்த பட்ஜெட்டுக்குள்ள பண்ணு, நான் முன்னே சொல்றது என்ன நானே சொல்லிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னாரு. நீ தான் மேனேஜர், நீ தான் ப்ரொடியூசர், நீயே பார்த்து என்ன பண்ண எடுத்துன்னு வா அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு உரிமையான ஒரு நிறுவனம். ஆனா அதுக்கு இது வந்து நான் பிறந்த வீடு, நம்ம இருந்த இடம், நம்ம ஒரு தொடர்ந்து ஒரு பதினஞ்சு ஆண்டு கால ஒரு உழைப்பு இங்கு நம்ம வந்து எங்க நாங்கள் இயங்கி இருக்கிறோம் எங்க அது வேற. ஆனா இது டோட்டலா வேற ஒன்றா லேண்ட் டச் வந்து உள்ள வராங்க. இந்த கதை வந்து ஆஹ் பல இடங்கள்ல வந்து இந்த பெரிய ஹீரோக்கள் வந்து கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி அப்புறமா அவங்க வந்து தயங்கி சில நேரங்கள்ல அவங்களுடைய காட்சினாலும் தள்ளி வந்த பிறகு கூட லேனன் டெக் வந்து இந்த கதையை வந்து உள்வாங்கி இதனுடைய அரசியலை புரிஞ்சுக்கிட்டு இந்த மக்களுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து படமா பண்ணிட முடியும், இது வந்து ஒரு பெரிய லெவலில் இந்திய லெவலில் இந்த கதையை இந்த பிரச்சனையை கொண்டு போய் முடியும்னு நினைச்சு இந்த கதைக்காக அவங்க வந்து மெனக்கட்டமும் இது அவர் என்கிட்ட வந்து பண்ண டிஸ்கஷனும் சரி, இவ்வளோ அன்பான இவ்வளோ தெளிவான ஒரு ப்ரொடியூசரை வந்து உண்மையிலே தமிழ் சினிமா இழந்துடக்கூடாது. அது கண்டிப்பா தண்டகாரண்யம் வந்து அவருக்கு வந்து பெரிய அளவுல வந்து இந்த படம் வந்து அவருக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கும். அதுல எதுன்னு சொல்றேன்னா எங்களுடைய உழைப்பும் அந்த உழைப்புல நாங்க செலுத்துற நேர்மையும் அது வந்து கண்டிப்பா வந்து லேனன் டச்சுக்கு வந்து நீளம் வந்து பெரிய அளவுல வந்து ஒரு பக்கபலமா கொண்டு போய் சேர்க்குன்றதுல வந்து எங்களுடைய படம் மற்றவர்கள் சொல்றதுல இருந்தே நான் என்னால உறுதியா சொல்ல முடியும். அதுக்கு அடுத்தது வந்து ஆஹ் ரஞ்சித்தோட வந்து இடையில நான் ஒரு நாள் பார்க்க போயிருந்தேன் ஒரு வருஷத்துக்கு முன்ன. அப்ப என்ன சொன்னார்னா, நிறைய ப்ரொடக்ஷன்ல வந்து அசிஸ்டன்ட் டேரக்டரோட வேலை செய்வாங்க, அவங்க எல்லாமே கொஞ்சம் லேட் ஆகுது, ஒரு கதையில இருந்து ஒரு கதை ட்ராப் ஆகி இன்னொரு கதை போகும்போது சில அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் வெளியேறி போயிடுவாங்க. ஆனா உங்க உங்க கூட இருக்கிற அசிஸ்டன்ட் டேரக்டர் எல்லாருமே வந்து ஒருத்தன் கூட வந்து மாறவே மாட்டான், நீ என்ன சொல்ற அப்படியே செய்யறானு எப்படி என்னன்னு எனக்கே ஒன்றும் புரியல ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு அவர் சொன்ன பிறகுதான் நான் யோசிச்சு பார்க்குறேன், ஏன் இவங்க வந்து என்னை விட்டு போகவே இல்லை, எதுக்கு இவங்க வந்து இத்தனை முறை நான் இவ்வளோ நாள் இருந்தும், ஏன்னா நிறைய நெருக்கடி இருக்கும், நிறைய ஆப்ஷன் இருக்கும், ஏன்டா நீ அங்கே இருக்கிற, என் கொரோனா காலம் ரெண்டு வருஷம் இருந்திருக்கு, இப்போ இது இது வந்து தொடர்ந்து வந்து அவங்க வந்து என்னை வந்து நம்பினதும், ஏன்னா கூட வேலை செய்யறவங்க கொஞ்சம் டவுட் போட்டால் கூட அந்த படத்தை வந்து நம்ம எடுக்கவே முடியாது. ஆஹ் அதனால வந்து நம் மீது நம்பிக்கை கொண்டு இந்த படம் வந்து வெற்றி அடையும், இதன் மூலமா நமக்கும் ஒரு முகவரியா வரும்னு நினைச்சு ஆஹ் முதல்ல நான் எல்லாருக்கும் பெரும்பாலும் உதவி இயக்குநர்கள் கடைசியா தான் சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய உதவி இயக்குநர்களுக்கு வந்து உண்மையிலே வந்து ஆஹ் ரஞ்சித்தோடைய அதே கருத்து தான் நானும் சொல்றேன். ஆஹ் உங்ககிட்ட அதே அளவுல அவங்க என்னோட அதிகமா உழைச்சிருக்கிறீங்க. ஆஹ் உங்களுடைய அனுமதியோட அவங்க எல்லாரும் மேல வரணும்னு நான் நம்புறேன்.
உதவி இயக்குநர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். தண்டகாரண்யம் திரைப்படத்தின் உதவி இயக்குநர்கள்.